நடிகர் ரஜினிகாந்த் இனிய பிறந்த நாள் இன்று. ருத்ராட்சத்தின் மீது நடிகர் ரஜினிகாந்த் படத்தை வரைந்த ஓவிய ஆசிரியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த மணலூர்பேட்டையைச் சேர்ந்த ஓவியர் சு. செல்வம் அவர்கள் நடிகர் ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக அவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டி இறைவனருள் அவருக்கு கிடைக்க வேண்டியும் ருத்ராட்சத்தின் மீது நடிகர் ரஜினிகாந்த் உருவத்தை வரைந்தார். பிரபல நடிகர் ரஜினிகாந்த் அடிக்கடி ருத்ராட்சம் அணிவார். ருத்ராட்சம் சிவபெருமானுடனான ஆன்மீக தொடர்புக்கு முக்கியமானவை. ரஜினிகாந்த் ருத்ராட்சத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார். மேலும் ருத்ராட்சம் தனது வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதாக உணர்கிறார். ரஜினி நடித்த அருணாச்சலம் படத்தில் ரஜினி கழுத்தில் அணிந்திருக்கும் கயிற்றில் உள்ள ருத்ராட்சத்தை குரங்கு பிடுங்கி செல்லும். அதனை துரத்தி சென்று ருத்ராட்சத்தை எடுக்கப் போகும்போது வில்லன்களின் சதியை தெரிந்து கொள்வார். அதன் பிறகுதான் முப்பது கோடியை முப்பது நாட்களில் அசால்ட்டாக செலவு செய்து நான்கு எதிரியை கடைசி ஐந்து நிமிடத்தில் வென்றிருப்பார். நடிகர் ரஜினிகாந்த் பிறந்த நாளில் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாகவும் அவரது உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியும் இறைவனருள் அவருக்கு கிடைக்க வேண்டியும் ருத்ராட்சத்தின் மீது நடிகர் ரஜினிகாந்த் உருவத்தை பெயிண்ட் எனாமல் கொண்டு நான்கு நிமிடங்களில் ஓவியர் செல்வம் வரைந்தார். இந்த ஓவியத்தை பார்த்த பொதுமக்கள் மற்றும் ரசிகர்கள் ஓவியர் செல்வத்தை பாராட்டினர்.